என்ன வயசா இருந்தாலும் சரி, நாங்கெல்லாம் கல்யாணம் ஆகி குழந்தையா இருந்தாலும் சரி, தப்புன்னா இங்கேருந்து கரண்டி பறக்கும். எல்லா சிஸ்டர்ஸ் என்ன பழகுனாலும் எங்க அம்மாவுக்கு எனக்கு இருக்கிற பாண்டிங் யாருக்குமே கிடையாது. இந்த இறக்கறதுக்கு முன்னாடி வந்து எங்க அம்மா வந்து நாளைக்கு பார்த்தீங்கன்னா எங்க அம்மாவோட இறந்த நாள் காலையில ஒரு பத்து வாட்டி ஃபோன் பண்ணிட்டு இருக்காங்க, ட்ரெயின்ல வந்துட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது ஃபிட்ஸ் வர ஆரம்பிச்சு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்ல அவங்கள மறக்க ஆரம்பிச்சு. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் எனக்கு எங்க அம்மா தான் வேணும், எனக்கு வேற யாரும் வேணாம்.
எந்த இடத்துல நீங்க அம்மாவ ரொம்ப மிஸ் பண்ற தருணம்னா அது என்னவா இருக்கும்?
எல்லா இடத்துலயும் நான் மிஸ் பண்ணுவேன், <laughs> விட்டா அழுதுருவேன். கின்னஸ் கிடைக்கும் போது எங்க அம்மா இல்ல, யார்கிட்ட நான் பேசி ஆசீர்வாதம் வாங்குறதுன்னு தெரியல. யாருமே எனக்கு ஃபோன் பண்ணி பேசல, இது மாதிரி நடக்குது. எங்க பெரியக்கா அமெரிக்கால இருக்கும்போது நான் அவட்ட அழுதேன். எங்க அம்மா இருக்கிற வரைக்கும் அந்த ஃபேமிலி, அந்த ஒற்றுமை எல்லாம் அப்பெல்லாம் இருக்கு. என்ன இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு அம்மா இருக்கிற அந்த
ஒரு முக்கியமான ஒருத்தர் வந்திருக்காரு மேம். அவர பத்தி சொல்லுங்க மேடம்.
இவனுக்கு குழந்தை இல்லை, ஒரே குழந்தை, இவனுக்கு விளையாடுறதுக்கு என்டர்டைன் இல்லை, ஒண்ணுமே கிடையாம இருந்தது.
ஆ. ஆ.
அப்போ வந்து இவன் வந்து நான் டாக் கேட்டான் எனக்கு வேணும் அப்படின்னு.
ஆ.
அப்படி வந்தது தான் அந்த பீகல். இப்போ வந்து வயசாயிடுச்சு, அதுக்கு எட்டு வயசானனால அது வெயிட் போட்டுச்சு.
ம். ம்.
அது பயங்கர இவனை பாதுகாக்கிறதுக்குன்னு இருந்த பையன் அவன்.
ஓ!
அவ்வளோ ஒரு பயங்கரமான ரெண்டு இருக்கு.
ஓகே. ஆ.
ஒன்று கோல்டன் ரிட்ரீவர், அது வந்ததுன்னு வச்சுங்க உங்களை எகிரி எங்களை எகிரி துரு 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 துருன்னு இருக்கும்.
மேடம் ஆல்ரெடி பார்த்தேன் மேடம். நான் ஓடி போய் ஒளிஞ்சுட்டேன்.
இல்லை இல்லை, அது ரொம்ப அது ஓவர் அஃபெக்ஷனேட்டிவ்.
இறங்கவே விட்டேன். ஓகே.
இது வந்து ரொம்ப டிக்னிஃபைவான ஒரு அது எங்க அதை பார்த்துட்டு போயிடுவான்.
ஓகே. அவர் வந்து யாரையும் மோந்து பார்த்துட்டு ஓடி போயிட்டாங்க அவங்க. பின்னாடி இருக்க அந்த போட்டோ தான். ஸோ சொல்லுங்க.
ஆ ஆ.
இப்ப வந்து ஸ்டோரி நம்ம மம்மி கிட்ட போவோம். நீங்க சொல்லுங்க மாஸ்டர், எப்ப எடுத்த அந்த போட்டோ? நீங்களும் வந்து ரொம்ப டிஃபரெண்டா இருக்கீங்க அந்த பிக்சர்ல.
இழைச்சிருந்தேன். ஏன் அப்போ அது ஏன் அவ அங்கே அன்னைக்கு வந்து ஏதோ ஒரு டிவிக்காக தான், ஒரு இன்டர்வியூக்காக தான் எடுத்தேன். அது எந்த இன்டர்வியூ மறந்து போச்சு எனக்கு.
ம்.
ஓகே.
அந்த இன்டர்வியூ வரும்போது அப்போ நான் வந்து பயங்கர டயட்டில் இருந்தேன் நான்.
ஓகே.
ஏன்னா அப்போ எனக்கு தைராய்டு இந்த ப்ராப்ளம் எல்லாம் இருக்கும் போதும் Doctor ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், டயட் பண்ணி நீ இழைச்சாதான் வந்து எல்லாமே இறங்கும், இல்லைன்னா இறங்காது.
ம்.
வெயிட் போட்டேன். ஏன்னா மாநாடு மலையாட டைமில் எக்ஸசைஸ் பண்ண டைம் கிடையாது. போய் உட்காந்து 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 வெயிட்டு டென்ஷன், மென்டல் டென்ஷன், சாப்பாடு கரெக்ட் டைம் கிடையாது.
ம்.
எல்லாரும் நம்மளை டென்ஷன் பண்ணுறதுக்கு டான்ஸ் பண்ணுவாங்க, உயிரை கொடுத்து வேலை செய்வாங்க. அது நீங்கள் மாநாடு மலையாள ஃபைனல்லாம் பார்த்தீங்கன்னா உயிர் போயிட்டு வரும்.
மாஸ்டர் நாங்கலாம் நைன்டீஸ் கிட். அத பார்த்தா வளர்ந்த பசங்க நாங்கலாம். என்ன சொல்லிட்டீங்க?
ஸோ அதனால அந்த ஒரு பயம், ஐயோ எனக்கு அந்த பன்னெண்டு வருஷம் அந்த உலகத்திலே இருந்துட்டேன். அந்த மாதிரி ஐயோ இந்த ஆடமா இவனுக்கு அடிபட்டுச்சா அவளுக்கு அடிபட்டுச்சா எல்லாமே நான் தான் டேக் கேர் பண்ணேன்.
Okay. ம்.
ஸோ அப்படி இருக்கும் போதும் டயட் பண்ண ஆரம்பித்தேன். ஃபுல் டயட், அது கரெக்டாக யூஸ் பண்ணுற டைமில் தான் டயட் ஆரம்பித்தேன்.
ம்.
ஏன்னா அந்த அங்கே போனால் தான் டயட் சொல்லிட்டு அப்படி ஆரம்பிச்சு வச்சு தான் அப்போ இழைக்கும் போதும் அவங்க எனக்கு வந்து இன்டர்வியூ. அப்போ இவன் வந்து அப்போ சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருந்தான்.
ஓகே.
அப்போ எடுத்த photo
Okay. You tell us, are you very என்ன சொல்றது, அப்பா செல்லமா இல்ல அம்மா செல்லமா?
இல்ல அது அது ரெ ரெண்டு பேரும் ஈக்குவல் தான்.
ரெண்டு பேரும் ஈக்குவல் தான்.
ஈக்குவல் தான்.
இப்ப எப்பயுமே பையன் அப்படிங்கும்போது ஜென்ரலா வந்து ஸ்கூல்ல எப்படிலாம் நடந்தது, இப்படிலாம் பண்ண ஆ.
அதை நான் கேட்க மாட்டேன், அது அப்பாவோட தான் வச்சுப்பான்.
அ அது அப்ப
ஓ! ம்.
அப்பா ஏற்றி விட்டுருவார், என்னடா உனக்கு கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கா அப்படி
ஓ! ஓகே.
ஆ கேர்ள் ஃபிரெண்ட்ஸ் இருக்கா எப்பவுமே கேட்பாரு.
இருக்கா? நான் சொன்னேன் அப்படியெல்லாம் பேசி கெடுக்காத குழந்தைய அப்படின்னு சொல்லுவேன்.
ஆ.
சி we are மூணு பேரும் நாங்கள் வந்து we are friends, not அப்பா அம்மா அந்த மாதிரி கிடையாது.
okay. Okay sir.
ஆனால் நச்சா இருக்கிற டைமில் ஸ்ட்ரிக்டாக இருப்பேன். இந்த பாட்டு நீ இன்னைக்கு பாடி ஆகணும், கற்றுக்கோ, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஆ.
ஏன்னா அங்கே ரெக்கார்டிங் போகும்போது அந்த மாதிரி இருக்கக்கூடாது, அது மாதிரிலாம் பண்ணுவேன்.
ம், ம்.
<laughs> ரொம்ப சின்ன வயசு எனக்கு. அப்ப என்ன வயசு இருக்கும் நீங்க யோசிச்சு பாருங்க.
என்ன மாஸ்டர் எனக்கு கெஸ் பண்ண முடியல மாஸ்டர்.
சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க.
ஒரு fourteen, fifteen, thirteen.
Thirteen thirteen thirteen.
Oh okay.
அப்பதான் நான் வந்து சினிமால கால் வைக்கிறேன். கால் வைக்கிற டைம்.
ம்.
ஸோ அப்பா வந்து ஈரோட்லேருந்து வந்தோடனே அப்பாவை பயங்கர நாங்கள் அப்படியே அப்பாவோடையே இருப்போம். அந்த டைம்ல எடுத்த ஃபோட்டோ.
நான் உங்களை கேட்கறத விட அவரை கேட்கணும்.
ஆ
Tell us about all your cousins and your பெரியமாஸ், அவங்களெல்லாம் பத்தி எங்களுக்கு
ah cousins
அல்ல அல்ல சேச்சிலேருந்து ஆரம்பி.
சொல்லுங்க. ம்.
சேச்சிமா வந்து ரொம்ப நைஸ், ரொம்ப சப்போர்ட்டிங். ஆ ஆசீர்வாதம் வாங்குவேன் ஏதோ எக்ஸாம் இருந்தா.
ம்.
அவங்க வந்து ரொம்ப நைஸ்.
ஓகே, யார் வந்து ரொம்ப உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஃபேவரட்? யார் ஒரு கேடித்தனம் பண்ணா கூட போய் சொல்றதுன்னா அது யாரா இருக்கும்?
ம்.
ம்.
அப்படி நி- நி- நி-
அப்படி யாரும் சொல்ல மாட்டீங்களா?
நிம்மி எங்க அக்கா.
நிம்மி நிம்மி நிம்மி.
ஏன் அவங்க கிட்ட மட்டும் போய் இந்த கேடித்தனமான வேலையெல்லாம் சொல்றீங்க?
ஆ ஆ
ஏன்னா அவ வீட்டில் தான் வளர்ந்தான் அவன்.
ஓ ஓகே.
ம்
அடுத்து அடுத்து எல்லாரும் பத்தி சொல்லுங்க லைனா.
மோஸ்டா கசின்ஸ் பத்தி, கசின்ஸ் கிட்ட தான் பேசுவேன்.
கசின்ஸ் கிட்ட போய் சொல்லுங்க. கசின்ஸ்லாம் சொல்லுங்க, எப்படி இருப்பாங்க?
ஆ வே- வே- என்னோட ஃபேவரட் கசின் வந்து ஸ்ருதி,
ம் who is your favourite cousins?
ம்.
ஸ்ருதி அக்கா.
ம்.
ஆ, நான் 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 நைட்டு
அதாவது டெய்லி ஃபோன் பண்ணாம தூங்க மாட்டான்.
ஓ
அக்கான்னா அவ்வளோ உயிர்.
தூ தூங்குறது முன்னாடி நான் எப்பவுமே கால் பண்ணுவேன்.
தூங்குற முன்னாடி காலை எந்திரிச்ச உடனே, ஏன்னா அவ தான் வந்து அவனை வந்து அந்த பேஸ் நல்லா கத்து கொடுத்தா.
ஓகே.
படிப்புல நல்லா கத்து கொடுத்தா.
Fifth fifth to seventh standard வந்து அவங்க தான் டியூஷன் எடுத்தாங்க.
ஸோ அதனால வந்து மற்றபடி you very close to your all
அதனால மட்டும் இல்லை, ஆனா
yeah,
your cousins. Okay.
ஆமா. ஆ
என் பேச்சு கேட்குறானோ இல்லையோ, அவ பேச்சு தான் கேட்பான்.
யாரோட ஸ்டைல் டான்ஸ் ரொம்ப சூப்பரா இருக்கும்? மம்மி தான் இல்லாட்டி வந்து பிருந்தா மாஸ்டர்?
ஆமா.
யாருது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
ஆமா.
ஆமா
மம்மி இருக்காங்கலாம் சொல்லக்கூடாது, பட் ரியலா சொல்றீங்க.
ஆனா இல்ல இல்ல, எனக்கு அம்- அம்மாவோட ஸ்டைல் தான் எனக்கு ரொம்ப
ஆமா.
ஓகே, பிருந்தா மாஸ்டர் எப்படி?
பிடிக்கும்.
அவங்களும் ரெண்டு பேரும் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்.
அவங்க
ரெண்டு பேருமே ரொம்ப ஸ்ட்ரிக்ட் எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு.
அப்படியே இல்ல, மொ- ஆண்டியும்
உங்ககிட்டலாம் எப்படி?
இல்ல அவன் மோலி ஆடி ரொம்ப பார்த்தது கிடையாது.
ஆ
நான்
ஓ ஓகே.
அப்புறம் ஆ ம்
ஆடி நிறைய பார்த்துருக்கேன். எங்கெல்லாம் ஆடுவேன்
ஆ.
ம்
பார்த்துருக்காள். பிருந்தா ஆடி ரொம்ப பார்த்துருக்கேன்.
ம்.
ம்
படம் மட்டும், பட் ரொம்ப தமிழ் படம் பார்க்க மாட்டான்.
ம்.
கொரியோகிராஃபி அவனுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
பட் டான்ஸ் வந்து நான் ஆடி தான் அவன் நிறைய பார்த்துருக்கான்.
ம்
ஓகே.
ஸோ பிருந்தா ஆடி அவளை பார்த்தது இல்லை. இல்லை
ஆமா.
நீங்க ஒரு அம்மாவா இவ்ளோ விஷயங்கள் எங்களுக்கு சொன்னீங்க. அண்ட் கண்டிப்பா நம்ம பேசணும்ல உங்க
என்னோட அம்மா.
ம்
ம்
அம்மாவை பத்தி.
ம்.
So tell us about your mom.
என்னோட அம்மா அப்படின்னா வெரி வெரி ஸ்ட்ரிக்ட், பயங்கரமான ஸ்ட்ரிக்ட். என்ன வயசா இருந்தாலும் சரி, நாங்கெல்லாம் கல்யாணம் ஆகி குழந்தையா இருந்தாலும் சரி, தப்புன்னா இங்கேருந்து கரண்டி பறக்கும். யாரா இருந்தாலும் அடிச்சு போட்டு போயிட்டே இருப்போம். அந்த அளவுக்கு ஒரு போல்டு லேடி. அதாவது ஒரு கேரளால பிறந்தாலும் ஈரோட்ல தான் வளர்ந்தாங்க. அப்பாவும் அம்மாவும் ஈரோட்ல தான் இருந்தாங்க. ஈரோட்ல இருந்து அந்த ஏழு பொண்ணையும் சென்னையில கூட்டிட்டு வந்து எந்த இது இல்லாம உழைப்பால் உயர வச்சவங்க எங்களை. இதுதான் உண்மையான உழைப்பு, வேற எதுவுமே இருக்கக்கூடாது. படிக்கணும், படிக்க வரலையா டான்ஸ் உனக்கு என்னை ஃபோர்ஸும் பண்ணி, படிக்கலைன்னா விட்டுருவாங்க. ஓகே உனக்கு டான்ஸ் இன்ட்ரெஸ்ட், ஆனால் வீட்டில் சும்மா உட்கார விட மாட்டாங்க.
ம்.
வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்பா சொல்லுவாரு, வேலை செஞ்சுக்கிட்டே இரு, அதுதான் நம்மளோட வாழ்க்கையில இம்பார்ட்டன்ட். எவ் ஏன்னா இந்த சான்ஸ் மிஸ் ஆச்சுன்னா ஒரு ஏஜுக்கு மேல வேலை செய்ய முடியாது. ஸோ அம்மா வந்து நேர்மையா இருக்கணும், உண்மை பேசணும், அதுதான் எங்க அம்மாவுடையது. அந்த வளர்ப்பு தான் நான் இப்படி இருக்கேன். அம்மாவும் நானும் பயங்கர க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்ட் மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் அவ்வளோ ஷேர் பண்ணிப்போம்.
ஓ! ஓகே.
எல்லா சிஸ்டர்ஸ் என்ன பழகுனாலும் எங்கள் அம்மாவுக்கு எனக்கு இருக்கிற பாண்டிங் யாருக்குமே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு பாண்டிங். எந்த அதாவது நாங்கள் சண்டை போட்டுக்கிட்டா கூட ரெண்டு பேருமே அழுதுப்போம். எங்கிட்ட எங்கள் அம்மா ஒன் ஹவர் பேசாட்டி கூட நான் அழுதுருவேன்.
ம்.
எங்கள் அம்மா நான் என்கிட்ட பேசாட்டி கூட அழுதுருவாங்க. ஒரு அதுவும் டெலிவரி டைம் அந்த இறக்கறதுக்கு முன்னாடி வந்து எங்கள் அம்மா வந்து நாளைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவோட இறந்த நாள். எப்போ நான் வந்து ராகவேந்திரா கோயிலில் இருக்கேன். அம்மாவுக்கு உடம்பு சரியாமல் இருந்தது, எனக்கு பயம் இருந்தது. காலையில் ஒரு பத்து வாட்டி ஃபோன் பண்ணிட்டு இருக்காங்க, ட்ரெயினில் வந்துட்டு இருக்கேன். அம்மா பார்க்கணும் பார்க்கணும். ராகவேந்திரா போனால் நான் அந்த இட்லி பொடி வாங்கிட்டு வருவேன்.
ம்.
வந்து நான் வீட்டுக்கு போய் குளிக்க கூட முடியல. என்னை பார்க்கணும் பார்க்கணும்னு சொன்னால் நான் கட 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 கடன்னு வீட்டுக்கு வந்துட்டு அவங்களுக்கு இட்லி வச்சு அந்த பொடி வச்சு சாப்பிட்டு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் அவங்கள மறக்க ஆரம்பிச்சுது. அதுக்குள்ளே கரெக்டாக என் தங்கச்சி வந்தா. தங்கச்சி ஏதோ ஏதோ டைலாக் பேச ஆரம்பிச்சா. நான் என்ன பண்ண நான் மிரட்டுவேன், ஏஞ்சி நட, ஏன்னா பயம் நம்மளுக்கு ஏதோ ஆயிடுமான்னு. ஏஞ்சி நடான்னா நடந்து வந்துருவாங்க. நடந்து வந்து உட்காந்தோன்னா வேற வேற பேச ஆரம்பிச்சாங்க. அப்போ நான் பயந்து சரி உள்ளே போ அப்படின்னு சொல்லும்போது வித்யுத்னா அவ்வளோ உயிர். எங்கள் அம்மாவுடைய செயின் எடுத்து இவன் விளையாண்டுக்கிட்டே இருப்பான்.
ம்.
அந்த செயின் லாஸ்ட் எங்களுக்கு தான் கொடுத்தாங்க வித்யுத்துக்காகவே. அப்படி இருக்கும்போது ஃபிட்ஸ் வர ஆரம்பிச்சிச்சு. அந்த ஃபிட்ஸ் வந்து இதோம்னா ஹாஸ்பிட்டல் அன்றைக்கி சண்டே அதுவுமா எந்த ஹாஸ்பிட்டல் ஏது ஒன்றுமே புரியாமல் கூட்டிகிட்டு போயிட்டு அது அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து அப்போல்லாம் எங்களுக்கு வென்டிலேட்னா என்னன்னு தெரியாது. ஐசி ஐசியூ மட்டும்தான் தெரியும், வேறு தெரியாது.
ம்.
டக்குன்னு வென்டிலேட்டில் போட்டாங்க, ஒன்றுமே புரியல. ஸோ அதுலேருந்து நான் வெளியே வரத்துக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயர் ஆச்சு. நீங்கள் நம்ப மாட்டீங்க, எங்கள் அம்மா இறந்தது வந்து என்னால் மீறி நான் வெளியே வர முடியல.
ம்.
நான் ஒரு கிட்டத்தட்ட த்ரீ மந்த்ஸ் வந்து ஸ்லீப்பிங் டேப்லெட்டே போட ஆரம்பிச்சிட்டேன். ஹார்ட் பீட் ஃபாஸ்ட்டாக எடுக்க ஆரம்பிச்சது. அதுலேருந்து என்னால் வெளியே வர முடியல. ஒரு அது அப்புறம் அந்த டேப்லெட் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்னை அப்படியே கம்மி பண்ணாங்க டாக்டர்ஸ். அந்த அளவுக்கு மீறி இப்போ கூட அவனுக்கு தெரியும். இப்போவும் நீங்கள் எங்கே போனாலும் எங்கள் அப்பா அம்மா ஃபோட்டோ இல்லாமல் இடமே கிடையாது. என்னோட பெட்ரூமில் போனால் எங்கள் அப்பா அம்மா இருப்பாங்க, இங்கே வந்தால் எங்கள் அப்பா அம்மா இருப்பாங்க. ரெண்டு பேரும் என்னோட அம்மாவுடைய இது வந்து நான் டேட்டு குத்திருக்கேன் இங்கே, எல்லாருக்கும் தெரியும். அது வராது. தாயின்னு சொல்கிறது வந்து ஒரு பெரிய அபூர்வமான ஒரு விஷயம். அது இப்போ இருக்கிற இது வந்து ரொம்ப கஷ்டம், சீக்கிரம் கெட்டு போகிற ஒரு இது இருக்குது இப்போ இந்த உலகம் எல்லாருமே. இப்போ நான் ஒரு வாட்டி கோயில் போயிட்டு வரும்போது ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டேன். ஒரு லேடி வந்து ஆ ஊ உங்கள் பையன் நல்லா பாடினா அப்படின்னு, என்ன என்ன பண்ணுறான் அப்படின்னு ப்ளஸ் டூன்னு, அவன் நல்லா படிப்பான் அப்படின்னா, மேடம் அப்படிலாம் நினைக்காதீங்க, கண் பார்வையில் இருக்கட்டும். அப்புறம் டக்குன்னு அந்த லேடிகிட்ட சொன்னேன், எனக்கு தெரியும் என் பையனை பற்றி, don't talk. So நான் வந்து ஃபுல் என் பையன் மேலே நம்பிக்கை வச்சுருந்தேன், என் பையன் என் மேலே நம்பிக்கை வச்சுருந்தாங்க. அதனால தான் அவனை இந்த மாதிரி ஒரு வ வளர்ப்புன்னு சொல்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. எங்கள் அம்மா ஏழு பொண்ணை இந்த மாதிரி வளர்க்கலைன்னா நாங்கள் இந்த அளவுக்கு, அதுவும் இந்த தமிழ்நாட்டில் ஒரு சென்னையில் இந்த அளவுக்கு ஒரு பேரும் புகழும் இருக்காது.
கண்டிப்பா.
சின்ன வயசுல கல்யாணம் குழந்தைன்னு ஒரு வாழ்க்கையில எப்பயுமே இருக்கும். ஆனால் அப்பா அம்மாவோட ஆசையை நிறைவேற்றினாதான் கல்யாணம் அப்படின்னு நினச்சி ஒரு வீடு வாங்கினேன், ரெண்டு பேரையும் காரில் ஏற்றி கூட்டிகிட்டு போனேன். அதுக்கப்புறம் தான் நான் கல்யாணமே பண்ணிக்கிட்டேன்.
அந்த அளவுக்கு எங்க அம்மாவுக்கு எனக்கு இருக்கிற ஒரு பாண்டு சொல்லவே முடியாது. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் எனக்கு எங்க அம்மா தான் வேணும், எனக்கு வேற யாரும் வேண்டாம்.
ம். ஓகே. எந்த இடத்துல நீங்க அம்மாவ ரொம்ப மிஸ் பண்ற தருணம்னா அது என்னவா இருக்கும்?
எல்லா இடத்துலையும் நான் மிஸ் பண்ணுவேன், <laughs> விட்டா அழுதுருவேன்.
ஆ சரி.
கின்னஸ் கிடைக்கும்போது எங்க அம்மா இல்லை.
ம்.
அது நான் கண்டிப்பா உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். ஏன்னா கின்னஸ்க்கு நான் ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. நாளைக்கு எனக்கு கின்னஸ் யார்கிட்ட நான் பேசி ஆசீர்வாதம் வாங்குறதுன்னு தெரியல. யாருமே எனக்கு ஃபோன் பண்ணி பேசல. இது மாதிரி நடக்குது. எங்க பெரியக்கா அமெரிக்கால இருக்கும்போது நான் அவட்ட அழுதேன் எங்க அக்காட்ட, எனக்கு நாளைக்கு கின்னஸ் கிடைக்குது, எனக்கு அம்மா இல்லை, ரொம்ப நான் ஃபீல் பண்றேன். ஏன்னா எங்க அம்மா வந்து எனக்கு பயங்கர சப்போர்ட். நீங்க நம்ப மாட்டீங்க, மானாட மயிலாட பண்ணும்போதும் எல்லாருமே வேண்டாம் வேண்டாம், நீ சினிமால இருக்கும்போது எதுக்கு டிவின்னு சொன்னாங்க. ஸோ அப்படி இருக்கும் போதும் இல்லை இல்லை எங்க அம்மா சொன்னாங்க, உனக்கு என்ன மனசுல தோணுதோ அதை பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கின்னஸ்க்கு வந்து அந்த இடத்துல பயங்கரமா நான் மிஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இப்போ ஒவ்வொரு லெவல் போயிட்டு இருக்கும் போதும் அந்த இடத்துல அம்மா அப்பா பார்த்து என்னை ரசிக்க முடியலையே நான் ஃபீல் பண்ணேன். பட் எங்க அம்மாவுக்கு அப்பாவுக்கு தேவையான அத்தனை விஷயம் நான் பண்ணியிருக்கேன்னு சொல்லும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்க நம்ப மாட்டீங்க, ஃபோன்லேயே பேசுவாங்க. ஆஹ் ஒரு விஷயம் அன்னைக்கு வந்து அம்மாவுக்கு வந்து காது திடீர்னு கேட்கல, காது கேட்கல எனக்கு அப்படி என்னதான் மிரட்டுவாங்க, என்ன என்னதான் மிரட்டுவாங்க, எனக்கு காது கேட்கல. அப்ப பிருந்தா வந்து பிரெக்னெண்டா இருந்தா, எனக்கு காது கேட்கல, அது மாதிரி வாஷிங் மிஷின் வேலை செய்யல அப்படின்னா நீங்க நம்ப மாட்டீங்க, நான் வீட்டுக்கு போறதுக்குள்ள காது மிஷினும் வந்துடும், வாஷிங் மிஷினும் வந்துடும். எங்க வீட்டுல கத்துவாங்க, எதுக்கு நீ அவளை போட்டு ஆச்சுன்னு.
ம்.
ஆனா அந்த காது மிஷின் நீங்க நம்ப மாட்டீங்க, பயங்கர காஸ்ட்லியா வாங்கினேன். எத்தனை நாள் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
எல்லா தடவையும் யூஸ் பண்ணிருக்கோம்.
ஒரு நிமிஷம் கூட போடலை. வாங்கி வச்சதோட அவ்வளவுதான். மறுநாள் சரியா போச்சு. ஏன்னா காது கோல்டுனால காது கேட்காம போச்சு. ஸோ இது மாதிரி அம்மா கேட்ட விஷயத்த நான் மறு நிமிஷமே பண்ற ஒரு கேரக்டர். அதாவது எங்க அம்மாக்கு என்னை பார்க்கல, ஒரு நாள் பார்க்கலன்னா அவங்களுக்கு ஜுரம் வந்துடும். மானாட மயிலாட ஷூட்டிங் முடியுமோ பத்து பன்னெண்டு மணி ஆகும். அப்போ நான் தான் கார் ஓட்டிட்டு வருவேன், நான் டிரைவர் வச்சுக்க மாட்டேன். என் தங்கச்சி ஃபோன் பண்ணுவான், ஏன்னா அப்போ அவள் ப்ரெக்னென்ட். கலா வேற ரூம்ல போய் படுத்துருச்சு, வேற ரூம்ல படுத்தாச்சுன்னு சொன்னாலே எங்க அம்மாவுக்கு எனக்கு ஜுரம் வந்துருச்சுன்னு அர்த்தம். நைட்டு பன்னெண்டு மணிக்கு போய் எங்க அம்மா பார்த்து எங்க அம்மாவிட்ட நான் பேசினா மறுநாள் பார்த்தீங்கன்னா எங்க அம்மா சுறுசுறுப்பா இருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு நானும் எங்க அம்மாவுடைய அந்த அளவுக்கு ஒரு இது.
அட்டாச்ட்.
ஸோ அதனால எனக்கு யாராவது அம்மாவை வந்து திட்டினாங்களோ இதுனா எனக்கு பயங்கர கோவம் வந்துடும். அண்ட் எவ்வளோ வாழ்க்கையில நம்ம சந்தோஷமா இருந்தாலும் பயங்கர நான் மிஸ் பண்றேன் எங்க அம்மா, அந்த ஃபேமிலியை மிஸ் பண்றேன். எங்க அம்மா இருக்கிற வரைக்கும் அந்த ஃபேமிலி, அந்த ஒற்றுமை எல்லாம் இப்பெல்லாம் இருக்கு. என்ன இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு அம்மா இருக்கிற அந்த சுச்சுவேஷன்
அது ஒரு ஒரு விஷயம்னா எல்லாரும் சேர்ந்து போய் உட்காந்துக்கிறது.
ம் வராது வராது. நிறைய பேர் என்னப்பா கலா மாறிட்டா, என்ன கலா மாறிட்டா, கலா மாறத்துக்கு ஒண்ணுமே கிடையாது. பீக் டைம்ல நான் மாறினேன்னா அப்ப திமிருன்னு சொல்லலாம். இப்போ மாறத்துக்கு ஒண்ணுமே கிடையாது. அந்த மாதிரி அவங்கெல்லாம் என்கிட்ட பேசும்போது நான் ரொம்ப ஃபீல் பண்ணுவேன். அது மாதிரி எவ்வளோ நான் வந்து போகணும் போகணும்னு நினைக்கும் போதும் என்கிட்ட அந்த அன்பு கிடைக்க எனக்கு கிடைக்கலன்னு சொல்லும்போது நான் ரொம்ப ஃபீல் பண்ணுவேன். அதெல்லாம் என் பையன் பார்த்துட்டே இருப்பான்.
அதெல்லாம் ஸோ அது வந்து நான் அந்த இடத்துல எங்கள் அம்மா மிஸ் பண்ணேன். ஆனால் எவ்வளோ சிஸ்டர்ஸ் இருந்தாலும் அம்மா எனக்கு மட்டும்தான் ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும்.
நீங்க சொல்லும் போதே அது எங்களுக்கு வந்து தெரியுது.
ஆயிரம் விஷயம்
நீங்க எவ்வளவு மிஸ் பண்றீங்க பாட்டியை? ஏன்னா அவங்க சொன்னாங்க ரொம்ப க்ளோஸ் அப்படின்னு சொல்லி.
ஆ நான் வந்து ம- நான் வந்து மூ- மூணு வயசா இரு- மூணு வயசா இருக்கும்போதே இறந்துட்டாங்க. எனக்கு அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. ஆனால் எனக்கு ஞாபகம் இருக்கு அவங்க கூட விளையாடுறது, அந்த செயின் எல்லாம் இழுக்கிறது, ரெட்டு எல்லோ கலர் செயின், அது ஞ- அதெல்லாம் ஞாபகம் இருக்கு எனக்கு.
ம் பவழம்.
ஓ! ஓகே.
ஆ.
ஆனால் ஒன்று அதுதான் நான் சொல்லுவேன். ஏன்னா இவன் பிறக்கணுக்காக நான் அந்த ப்ரெக்னென்ட்டோடயே எங்கள் அம்மாவுக்கு ரெண்டு மூணு மூணு மாதத்துக்கு கண் ஆப்ரேஷன். இந்த குழந்தைய பார்க்கறதுக்காகவே முடியாத டைமில் அப்போல்லாம் உங்களுக்கு என்ன ஒரு செவன்ட்டி எயிட் செவன்ட்டி நைன் இருக்கும். அதுலேயே காலையில் போய் தான் எல்லாம் போய் எனக்கு தேவையானதெல்லாம் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து உட்காந்துருவாங்க. அந்த அளவுக்கு அந்த டாமினேட் உமன் சொல்லுவாங்கல்ல அம்மா, அந்த மாதிரி அம்மாலாம் கிடைக்கிறதுக்கு நம்மலாம் வந்து ஜென்மங்கள் எவ்வளோ எடுத்து வைக்கணும். ஸோ என்னோட அப்பாவும் அதே மாதிரி தான். எங்கள் அப்பாலாம் எங்களை நெஞ்சில் வச்சு காப்பாற்றினவர். சமையல்காரராக தானே இருந்தார். வரும்போது எங்களெல்லாம் அப்படியே பாதாம்ல கொடுத்து இது பண்ணுறவர். அந்த அளவுக்கு எங்கள் மேலே உயிரை வச்சிருப்பாரு. எங் அவங்களுடைய அட்வைஸ் எனக்கு வாழ்க்கையில் மறக்கவே மாட்டேன். எங்கள் அம்மா சொல்லுவாங்க, நீ ஷூட்டிங் இல்லாத டைமில் வெளியே போனால் காலை வெட்டிடுவேன்னு சொல்லுவாங்க. இதே ஷூட்டிங் டைமில் நீ எப்போ போனாலும் என் மே எங்கள் மேலே இருக்கிற நம்பிக்கை, யார் எங்களை பற்றி தப்பாக சொன்னாலும் எங்கள் அம்மா நம்ப மாட்டாங்க. அதே தான் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் என் பையன்கிட்ட. நம்பிக்கை இருக்கணும். அது மாதிரி எந்தெந்த இடத்துல குழந்தைங்க இருக்கணும். நம்ம ஊருக்கு அதை பேசும்போது அந்த குழந்தை அங்கே இருக்கக்கூடாது. யாராவது நான் டிஸ்கஸ் பண்ணால் என் பையன் ஹலோ சொல்லிட்டு போயிடுவான். இதெல்லாம் நான் சொல்லி கொடுத்த ட்ரெயின். ஏன்னா நாம் என்னென்னா பேசுவோம், நம்ம ஊ காசிப் பேசுவோம், என்ன பேசுவோம், அந்த குழந்தை அது கெட்டு போயிடக்கூடாது. ஸோ இதெல்லாம் எங்கள் அம்மாட்ட இருந்து நான் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம். ரொம்ப ஸ்ட்ரிக்ட். ஸ்ட்ரிக்ட்னா அப்படி இப்படி ஸ்ட்ரிக்ட் கிடையாது. அப்படி பறக்கும் கத் இது கரண்டி பறக்கும், மண்டையில தான் போய் விழும். ஸோ அதனால அந்த இடத்துல ஹண்ட்ரட் பர்சன்ட் மதர்ஸ் டே அப்படின்னாலே ஐ மிஸ்ஸிங் my mother. பயங்கரமாக நான் மிஸ் பண்ணுவேன். எத்தனை வருஷம் ஆனாலும் அம்மான்னு பேர் சொன்னாலே கண் கலங்கும். அதே மாதிரி ரீசெண்டாக நான் மிஸ் பண்ணது என்னோட மாமியாரை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணேன். ஏன்னா எங்கள் பர்த்டேக்கு இங்கிலீஷ் பர்த்டே ஓகே, நட்சத்திர பர்த்டேலாம் எனக்கு தெரியாது. ஆனால் என் மாமியார் ஞாபகப்படுத்துவாங்க, கலா உன்னோட நட்சத்திர பர்த்டே இதுதான். என் ஹஸ்பண்டுக்கு இப்போ பர்த்டே முடிஞ்ச நட்சத்திர பர்த்டே எனக்கு தெரியல. அப்புறம் ஃபோன் பண்ணி சொன்னால் உன்னோட நட்சத்திர பர்த்டே வந்துட்டு போச்சு. அப்போ அந்த இடத்துல என் மாமியாரை நான் மிஸ் பண்ணேன். இவன் மார்க் எடுக்கும்போது, ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே படித்தவங்க, மாமியார் மாமனார். மாமனார் இருக்காரு, மாமியார் மாமனார்.
ம்.
ஆ ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன்.
ம்.
ஆ.
ரொம்ப நல்லவங்க அவங்க. அவங்க ஹெல்த்து ஆல்ரெடி இதனால எங்கள் அம்மா இடத்த நிரப்பு நிரப்புனாங்க என் மாமியார். இப்போ அவங்களே இல்லைன்னு சொல்லும் போது எங்களை நான் ரொம்ப ரொம்ப அவங்கள மிஸ் பண்ணுறேன், பயங்கரமாக மிஸ் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் நான் சார் எங்கள் அம்மாவுக்கு நான் எப்படி பண்ணணும் அந்த மாதிரி என் மாமியாருக்கு நான் பண்ணேன். மாமியாருக்கு மாமனாருக்கு என் தெய்வம்னு சொல்லுவேன் நான். அவங்கள நான் மாமனார் இருக்காருப்பா, அவங்க உடம்பு முடியல இருக்காரு. பட் எனக்கு டெய்லியில் ஃபோன் பண்ணீங்க நினைப்பீங்கல்ல, மாமியார்னா நம்மளுக்கு டெய்லி ஃபோன் பண்ணி பேசணும், கிடையாது.
ம்.
என் மாமியாருக்கெல்லாம் நான் வந்து மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி, ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி. ஏன்னா என்னை பற்றி அவங்களுக்கு நல்லா தெரியும். கலாக்கு டெய்லி காசிப் பேச பிடிக்காது. டெய்லி வந்து என்னம்மா எதுமா அதெல்லாம் பேச பிடிக்காது. ஆனால் நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்பேன் என் ஹஸ்பண்ட்டை. அம்மா மாத்திரை சாப்பிட்டாங்களா, கொரோனா டைமில் நான் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ண சொல்கிறாங்கம்மா அப்படின்னு கேட்பாங்க. அட்மிட் ஆகாதீங்க, நான் கொடுக்குற மாத்திரையில் சாப்பிடுங்க சொல்லிட்டு அப்படி சரி பண்ணேன் நான்.
ஸோ அந்த அளவுக்கு நான் அவங்களுக்கு ஹெல்த் டைம் எல்லாமே நான் கூட இருந்து அவங்கள பார்த்துக்கிட்டேன். ஏன்னா மாமியார் சொல்றது ஒரு அம்மா தான்.
கண்டிப்பா.
நாம அந்த அந்த அளவுக்கு என்னை டேக் கேர் பண்ணி அதுதான் அது வந்து எங்க அம்மா கொடுத்த ஒரு மாமியார் தான் நான் சொல்லுவேன். அது எல்லாத்துக்கும் காரணம் என்னோட அப்பா அம்மா தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அப்பா அம்மாவுடைய ப அம்மா அப்பா அம்மா செஞ்ச புண்ணியம் தான் பசங்க நல்லா இருப்பாங்க. அது மாதிரி தான் நான் எப்பயுமே சொல்லுவேன். நான் எங்க அப்பா சொல்லுவார், நாலு பேருக்கு நீ உதவி செய், உன் குழந்தை ஆட்டோமேட்டிக்கா வளர ஆரம்பிக்கும்னு சொல்லுவேன்.
ம்.
அது மாதிரி தான் எனக்கு அந்த உதவி செய்யறது ரொம்ப பிடிக்கும்.
So thank you master.
<laughs> Thank you.
Thank you so much.
Thank you so much.
Thanks a lot. Thank you.
Thank you.